இயற்கை மரணத்தில் மட்டும் யாருக்கும் இரக்கம் காட்டுவதில்லை. ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. இயற்கை ஏன் மரணத்தில் மட்டும் யாருக்கும் இரக்கம் காட்டுறதில்லைன்னா, இயற்கையும் கூட ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குது அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டுமல்ல, அந்த இறைவனும் மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பிரபஞ்சத்தில் உயிர்களை ஒரு காலகட்டத்திற்கு பின்னாடி புதுசாக உயிர்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். ஏன்னு கேட்டால், இந்த பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் ஒரு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறதுனால தான் ஏதாவது ஒரு காரணத்தால் இந்த இயற்கை மரணத்திற்கு மட்டும் இரக்கம் காட்டுறதில்லைங்கிறத உண்மை. இரக்கம் மரணத்தில் காட்டிட்டா இந்த பிரபஞ்சத்தில் அத்தனை உயிர்களும் அப்படியே இருக்குங்கிறது தான் உண்மை. அத்தனை உயிர்களும் அப்படியே இருந்துட்டா அடுத்த உயிர் இங்கே வர்றதுக்கு வழி இல்லாமல் போயிடும். மற்ற உயிர்கள் இந்த பூமியில் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இயற்கையும் இறைவனும் பழைய உயிர்களை எடுத்துக்கிட்டு புது உயிர்களை இந்த பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறார். பழைய மனிதர்களை இந்த மண்ணிலிருந்து மறைச்சிட்டு புதிய மனிதர்களை இந்த மண்ணுக்கு அனுப்புகிறார், உருவாக்குறார். இந்த மண்ணில் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கிறார். அது ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் அது நடக்காது. காரண காரியங்கள் இல்லாமல் இந்த உலகில் எதுவும் நடப்பதில்லை என்பதுதான் உண்மை. ஒருவர் பேசுகிறார் என்றால் காரணமில்லாமல் பேச முடியாது. அப்படித்தான் இந்த இயற்கையும் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது என்றால் அது காரணமில்லாமல் இருக்காது. ஒவ்வொரு மனிதனுடைய வேலைகளும் பணிகளும் கடமையும் முடிந்த பின்பு இந்த மண்ணுலகை விட்டு மறைத்து விடுகிறான் அந்த இறைவன். ஏதாவது ஒரு ரகசியம் அதில் இருப்பதால் தான் முதலில் உருவாக்கிய மனிதர்களை மண்ணுலகை விட்டு மறைத்துவிட்டு புதிதாக மனிதர்களை இந்த மண்ணுலகில் பிறக்கச் செய்கிறான். ஆகையால் மாற்றம் என்பது மனிதர்கள் மத்தியில் மட்டுமல்ல, இயற்கையிடமும் அந்த இறைவனிடமும் இருக்கத்தான் செய்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் மாற்றம் இருந்தால் மட்டுமே இந்த பூமியில் நன்மை ஏற்படும் என்ற எண்ணத்தை ஒவ்வொரு மனிதனும் நினைக்க வேண்டும். மரணம் என்று சொல்லும்போதே பயம் வந்தால் அந்த மனிதன் உண்மையாகவே இந்த பூமியில் சிறப்பாக வாழவில்லை என்றுதான் அர்த்தம். மரணம் என்பது இயற்கையும் இறைவனும் சேர்ந்து நடத்தக்கூடியதுதான். அதை யாராலும் மாற்ற முடியாது. மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் மரணத்தை இந்த பிரபஞ்சம் உயிர்களுக்கு கொடுத்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொண்டால் யாரும் மரணத்தை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள் என்பதுதான் உண்மை. பிறப்பு எப்படி இந்த பூமியில் நடக்கிறதோ அப்படித்தான் இறப்பும் இந்த பூமியில் நடந்து கொண்டேதான் இருக்கும். ஆகையால் பிறப்பும் இறப்பும் இயற்கையினுடைய வேலை. இந்த வேலைகளை நடத்தும் தலைவன் யார் என்றால் அந்த இறைவன்தான். தலைவனின் கட்டளைக்கு தொண்டன் கட்டுப்படுவது போல் இறைவனின் கட்டளைக்கு இந்த அகிலமே கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் பதிதி பதிய வைத்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி நீடித்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.